பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகருக்கு பல கேள்விகள் இருக்கலாம். ஏன் என்னை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை? நான் எவற்றில் குறைவுபட்டு காணப்படுகிறேன்? ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்து கொண்டு தானே இருக்கிறேன், ஆனாலும் நான் ஆசீர்வதிக்கப்படாமலே இருக்கிறேனே, என் கடன் பாரங்கள் மாற்றப்படவில்லையே, என் பலவீனத்தில் ஒரு பலன் கிடைக்கவில்லையே, என் பிள்ளையின் காரியத்தில் ஒரு ஜெயம் நடக்கவில்லையே, என் வேலை விஷயத்தில் ஒரு மேன்மை உண்டாகவில்லையே, என் ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி இல்லையே, நான் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். வேதத்தின் முதல் பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமான் என்பவன் யார்? அவனுடைய சிரசின் மேல் ஏன் ஆசீர்வாதங்கள் தங்குகிறது? நீதிமான் என்பவன் தேவனுக்கு பயந்து உண்மையும் உத்தமமாய் இருக்கிறவன் தான் நீதிமான். அவனுடைய சிரசின் மேல்தான் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நாம் இன்றைக்கு உண்மையும் உத்தமமாய் இருக்கிறோமா? ஜெபிக்கிறதுல உண்மையும் உத்தமமாய் இருக்கிறோமா? வேதம் வாசிக்கிறதுல உண்மையும் உத்தமமாய் இருக்கிறோமா? நாம் இன்றைக்கு அநேகர் தேவனைத்தான் குறை கூறி கொண்டிருக்கிறோம். நான் தேவனை கிட்டி நெருங்கி போகிறேன், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், அவருக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் நான் செய்கிறேன், ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று அநேகர் தேவனை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நீதிமானாய் இருப்பாயானால் உன்னுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் வந்து தங்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும்போது மீதமெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னது போல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பல உலக காரியங்களை தேடிவிட்டு அவருடைய சமூகத்தில் போய் அமர்ந்து இருப்பது அல்ல. நாம் எப்பொழுதும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய கற்பனையின்படி நடக்கக்கூடியவர்களாய் நாம் இருப்போமேயானால் நமக்கு ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் நம்முடைய சிரசின் மேலும் நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலேயும் தலைமுறை தலைமுறை மேல் அந்த ஆசீர்வாதங்கள் நிலைத்திருக்கும். ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் அவனுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் மேல் தலைமுறை தலைமுறையாய் அந்த ஆசீர்வாதம் வளர்ந்து கொண்டே இருந்தது. அதனால் தான் நாம் சொல்லுகிறோம், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று நாம் சொல்லுகிறோம். இந்த முற்பிதாக்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்க காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள், உண்மையும் உத்தமமாய் இருந்தார்கள், நீதிமான்களாய் வாழ்ந்தார்கள். அதனால் தான் அவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெருகி பலுகி பெருக பண்ணினார். இன்றைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? ஒரு நிமிடம் நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போமேயானால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். வேதம் வாசிக்கிறது இல்லை, ஜெபிக்கிறது இல்லை, ஏதோ கடமைக்கு சபைக்கு போக வேண்டுமே என்று சொல்லித்தான் அநேகர் சபைகளுக்கு வந்து போகிறார்கள். இப்படி இருந்தால் தேவன் எப்படி உங்களில் தங்கி தாபரிப்பார்? தேவனுடைய ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த வார்த்தை விதைக்கப்படும் போதே நீங்கள் உங்கள் மனதில் ஒரு திட்டம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, நான் இன்று முதல் உமக்கு பிரியமானவனாய் பிரியமானவளாய் நான் நடக்க விரும்புகிறேன். ஆண்டவர் என்னை பயன்படுத்தும். என்னுடைய காரியம் எதில் பலவீனமாய் கிடக்கிறதோ அந்த காரியத்தில் தேவனுடைய கரம் வைக்கப்படட்டும். நான் பிரயாசப்படுகிறேன் வேதம் வாசிக்க வேண்டும் என்று, ஆனால் என்னால் முடியவில்லை. ஜெபிக்க வேண்டும் என்று அதிக ஆசைப்படுகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. தேவனே, என்னுடைய பிரயாசத்தை நீ காண்கிறீர் அல்லவோ, என்னுடைய காரியத்தை நீர் ஜெயமாய் நடத்தும் என்று தேவ சமூகத்தில் நீங்கள் கேட்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களுடைய காரியத்தில் ஒரு ஜெயத்தை கொடுப்பார். உங்களை ஜெபிக்க வைப்பார், வேதம் வாசிக்க வைப்பார், ஒவ்வொரு வார்த்தைகளையும் தியானிக்க வைப்பார். அவருடைய பிள்ளைகளாய் அவரோடு கூட நடக்க தேவன் கிருபை செய்வார். அப்படிப்பட்ட நல்லதொரு தருணத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாவமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பாவ சந்தோஷத்துக்குள்ளாடி நாம் விழுந்து விடக்கூடாது.
உலக சந்தோஷத்தை பார்த்து அதன் பின்னாக நாம் போகாமல் தேவனுடைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எங்கு இருக்கிறதோ அதை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் நாம் மாறுவோமேயானால் நம்முடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் பொய் சொல்லுவதில்லை. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. நமக்கு ஆசீர்வாதங்களை தருவேன் என்று சொன்னார் என்றால் அவர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருவார். அப்படிப்பட்ட நல்ல தேவனைத்தான் நாம் இன்று ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்லதொரு வார்த்தை தந்தீங்கப்பா. நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஆண்டவரே, நாங்கள் நீதிமான்களாய் மாற்ற தேவன் இரக்கம் செய்யணும் ஆண்டவரே. அநேக வேளைகளில் நாங்கள் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் காணப்படுகிறோம். இனி நாங்கள் பாவத்துக்குள் விழுந்து விடாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்க, வேதம் வாசிக்க, உண்மையும் உத்தமமும் நீதிமானுமாய் இருக்க தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தி வந்தீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்குண்டான தேவைகளை எல்லாம் தேவன் இதுவரைக்கும் நிறைவேற்றி தந்தீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய காலை பொழுதிலும் கூட என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லா தேவைகளையும் தேவன் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அவர்களுடைய சிரசின் மேல் தங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த பாரத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பாரத்தை தேவன் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தை மாற்றி கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே. வியாதிகள் தொடாதபடிக்கு தேவன் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இதுதான் அப்பா எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள். வீண் செலவுகள் வராதபடிக்கு தேவன் எங்கள் கைகளை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். போகிற வருகிற இடங்களில் உம்முடைய தெய்வீக பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கட்டும். பிள்ளைகள் ஸ்கூல் போக ஆரம்பித்து விட்டாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவாவியானவர் பிள்ளைகளோடு, குடும்பத்தோடு, சபையோடு கூட இருந்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.